அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவில் ரிசுக்கை பரக்கத்தாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வார்த்தையை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கறத விடவும் அதிகமான செல்வத்தை அல்லாஹ் தஆலா உங்களுடைய காலடியில் கொண்டு வந்து தருவான். ஏன்னா இன்றைக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சமாளிக்கலாம், ஆனால் இந்த பணப்பிரச்சனையை சமாளிக்கவே முடியாது. இன்னும் நிறைய பேருடைய கவலையும் இதுதான், நிறைய பேருடைய தேவையும் இதுதான், நிறைய பேருடைய பிரச்சனையும் இதுவாக தான் இருக்குது. அப்படிப்பட்ட செல்வத்தை அல்லாஹ்விடமிருந்து மட்டும்தான் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் எந்த பலனுமே கிடைக்காது. ஆனால் அல்லாஹ்கிட்ட நீங்கள் நெருங்கி இது போல் அமல்களை செய்யும் போது தான் அல்லாஹால ரிசுக்கின் வாசலை திறந்து வைப்பான். இன்னும் நம்முடைய சேனலுக்கு கீழே நீங்கள் கமெண்ட் செக்ஷன் எடுத்து பாருங்கள், நிறைய பேருடைய பிரச்சனை கடன் பிரச்சனை தான். எங்களால் தாங்க முடியல, பல லட்சங்கள் கடன் இருக்குது, எங்களுக்கு நிம்மதி இல்லை, நிம்மதியான தூக்கம் இல்லை, நல்ல உணவு சாப்பிட முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வறுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்துக்காக, ஒரு ஆடம்பரத்திற்காக கடனில் போய் நிறைய மக்கள் மாட்டிக்கிறாங்க. அதனால் அவங்க நிம்மதி, தூக்கம், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாத்தையுமே இழந்துடுறாங்க. எனவே கடன் இல்லாதவங்க அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. இன்னும் எந்த ஒரு ஆடம்பரத்தையுமே நீங்கள் விரும்பாதீங்க. முதல்ல நம்ம அதை தான் செய்யணும். ஆடம்பரத்தை நம்ம விரும்பணும் அப்படின்னா அதற்கு தகுந்த செல்வம் நம்ம கிட்ட இருக்கணும். நம்ம கையில் எதுவுமே இல்லாமல் இருந்து நம்ம ஒரு பொருளுக்கு ஆசைப்பட்டோம் அப்படின்னா கட்டாயம் அது கடனில் தான் போய் முடியும். அந்த கடன் நமக்கு எங்கே போய் முடியும் அப்படின்னா, நம்ம ஒரு ஆடம்பரத்தை விரும்பியிருப்போம் இல்லையா, அது ஒரு வாகனமாக இருக்கலாம், ஒரு வீடாக இருக்கலாம், ஒரு இடமாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம். கடைசியில் அந்த பொருளை விற்று தான் அந்த கடனை முடிக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கு அப்படி தான் சூழ்நிலை இருக்குது. அப்படி தான் வட்டி கடன், லோன் கடன், இப்படி நிறைய கடன் போயிட்டே இருக்குது. அதில் ஸ்பீடு வட்டி இன்னும் சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சது இவ்வளோதான், எனக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் இருக்குது. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் தஆலா எல்லா மக்களையும் இந்த கடனில் இருந்து காப்பாற்றணும். இப்போது கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பண தேவை இருக்கா அப்படின்னா இல்லை. நிறைய மக்களுக்கு நிறைய தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு கண்டிப்பாக இந்த பணம் ஒரு தேவையாக இருக்குது. சிலருக்கு அல்லாஹ் தஆலா காக்க வைப்பான், அல்லாஹ் கிட்ட கேட்கணும் அப்படிங்கிறத விரும்புகிறான். அதனால் செல்வத்தை கொடுக்காம வச்சு சோதிப்பான். அப்போது நம்ம இந்த மாதிரியான அமல்கள் செஞ்சு துவாக்கள் செஞ்சு அல்லாஹ்விடத்தில் நெருங்கும் போது நமக்கு தேவையான நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுற அளவுக்கு ரிசுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்துக்கிட்டே இருப்பான். இன்னும் சிலருக்கு கடனை கொடுக்கறதே அல்லாஹ்கிட்ட நெருங்கணும் அப்படிங்கிறனால தான். அல்லாஹ் தஆலா அந்த ஒன்றை விரும்பித்தான் உங்களை சோதிக்கிறான். அதனால் கடன் அதிகமாக இருக்கக்கூடியவங்க அல்லாஹ்கிட்ட நெருங்குங்க. இது போல் அமல்களை தேர்ந்தெடுத்து செய்யுங்க. இந்த அமலை பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா ஒரு சிறந்த அனுபவத்தை நான் சொல்கிறேன். ஒரு பெரிய பணக்காரர், அவர் 40 வருடமாக இந்த ஒரு அமலை தான் நான் பின்பற்றிட்டு வர்றேன்.
எனக்கு 10 லட்சம் தேவைப்பட்டாலும் 20 லட்சம் தேவைப்பட்டாலும் இந்த அமலை தான் நான் செய்வேன், அல்லாஹ் எனக்கு கொடுத்துருவான். இன்னும் ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறாரு, நான் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எதையுமே நான் நிறுத்த மாட்டேன். ஐவேளை தொழுவேன், ஜக்காத் கொடுப்பேன், இன்னும் நோன்பு வைப்பேன், இன்னும் ஹஜ் உம்ராவும் நான் செஞ்சிட்ருக்கேன். எல்லா கடமைகளையும் நான் சரிவர செஞ்சு இந்த திக்கரை நான் ஓதி அல்லாஹ்விடத்தில் கையேந்துவேன். அல்லாஹ் தாலா எனக்கு கேட்கக்கூடிய அந்த பெரிய தொகை எனக்கு உடனே கொடுத்து உதவி செய்வான் அப்படின்னு ஒரு பெரிய செல்வந்தர் அவருடைய அனுபவத்தை சொல்கிறாரு. இந்த ஒரு திக்கரை 60 முறை அவர் ஓதனாரு அப்படின்னா அல்லாஹ்வினுடைய உதவி உடனே கிடைக்குமா. எனவே நீங்களும் உங்களுடைய அவசரமான சூழ்நிலையில் நீங்கள் இந்த திக்கரை ஓதி பாருங்க. இன்னும் கடனில் இருந்தாலும் சரி, பண தேவையில் இருந்தாலும் சரி, 60 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கையேந்துங்க. இன்னும் அந்த செல்வந்தர் சொல்கிறாரு, நான் தினமும் ஃபஜருக்கு இந்த திக்ரை 60 முறை ஓதாமல் நான் ஒரு நாளும் இருந்ததில்லை. அதையும் தாண்டி உடனே எனக்கு பண தேவை வந்துருச்சு அப்படின்னா உடனே ஒரு இடத்துல உட்காந்து இந்த திக்கரை நான் 60 முறை ஓதுவேன், எனக்கு அல்லாஹ் உதவி செஞ்சிருவான் அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கையாக சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் இந்த ஒரு அமலை இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுடைய நம்பிக்கைக்கு மட்டும்தான் பதில் கிடைக்கும். இப்போ அந்த திக்ரு என்ன, எப்படி ஓதணும், எந்த நேரத்தில் ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஜ்ருக்கு பிறகு நீங்கள் ஓதுங்க. அதிகமான கடன் சுமை இருக்கிறவங்க, பண தேவையில் இருக்கக்கூடியவங்க தினமும் தவறாமல் ஃபஜருக்கு 60 முறை ஓதுங்க. எதை ஓதணும் அப்படின்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வகஃபா பில்லாஹி வலியா வகஃபா பில்லாஹி நசீரா. நீங்கள் இந்த மூன்றையுமே சேர்த்து தான் நீங்கள் 60 முறை ஓதணும். அதாவது பிஸ்மில்லாலேருந்து ஆரம்பித்து தான் நீங்கள் ஓதணும். ஒரு முறை பிஸ்மில்லாவோட நீங்கள் நிறுத்திடக்கூடாது. ஏன்னா பிஸ்மில்லாக்கே ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. காலை பொழுதில் பிஸ்மில்லாவை நம்ம 60 முறை ஓதுறதே அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. நம்முடைய துஆக்களும் கபூலாகும், நம்முடைய அத்தனை தேவைகளுக்கும் போதுமானது. இன்னும் நமக்கு செல்வத்தின் வாசலையும் திறந்து வைக்கும். அதனால் ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் பிஸ்மில்லாவை சொல்லி தான் நீங்கள் சொல்லணும். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, எனக்கு பாதுகாப்பிற்கு அல்லாஹ்வே போதுமானவன், எனக்கு உதவி செய்வதற்கு அல்லாஹ்வே போதுமானவன். சுபஹானல்லாஹ், இதை விட சிறந்த வார்த்தை நமக்கு கிடைக்காது. அல்ஹம்துலில்லாஹ், இதை நீங்கள் ஓதி பாருங்க, ரிசுக்கின் வாசல்கள் திறந்து வைக்கப்படும். இதை நீங்கள் ஃபஜருக்கு நீங்கள் வழமையாக ஓதிட்டு வாங்க. நாளடைவில் உங்களுடைய கடன்கள் தீரும். உங்களுக்கு அல்லாஹ் தஆலா நிறைய வழிகளில் ரிசுக்கை வந்து திறந்து வைப்பான். அதோட ரொம்ப அவசரம், எங்களுக்கு எங்கே போய் கேட்குறதுன்னு தெரியல, யார் உதவி செய்வாங்கன்னு தெரியல, யாருமே இல்லை, எங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு இடத்துல உட்காந்து இதை 60 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எல்லாவற்றிலும் உங்களுக்கு உதவி செய்வான். நீங்கள் பணம் கேட்டு இல்லைன்னு சொன்னவங்க கூட உங்களை தேடி வந்து கொடுப்பாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் பயன்படுத்துங்க. இன்னும் பெரிய அளவில் பணக்காரனாக மாறணும்னு நினச்சிங்கன்னா தினமும் இதை ஓதிட்டு வாங்க. அல்லாஹ் தஆலா எல்லா மக்களையுமே செல்வ செழிப்பில் வாழ வைக்கட்டும். இப்போது கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாபினுடைய நிலவரத்தை பார்க்கலாம். இந்த கிதாப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வேறு கிதாபுகளை நம்ம வந்து அறிமுகப்படுத்த போகிறோம். இந்த கிதாப் இனி யாருக்கும் கிடைக்காது. கொஞ்சம் ஸ்டாக் தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக நீங்கள் அவசியம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போவே நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த ஒரு கித்தாபில் ஏகப்பட்ட வஜீஃபாக்கள் இருக்குது. இதை தொடர்ந்து செஞ்சாலே ஒரு குடும்பம் நிம்மதியாக வாழலாம். அப்படிப்பட்ட வஜீஃபாக்கள் இருக்குது. எனவே இதை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இப்போவே நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள். இன்னும் ஸ்ரீலங்கா சகோதரிகளுக்கும் அவங்க வந்து கிதாப் தர்றதுக்கு வந்து முன் வந்திருக்காங்க. நீங்கள் உடனே நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து கிதாபை ஆர்டர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சது, நிறைய மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இப்போவே ஷேர் பண்ணுங்கள். இந்த கிதாபையும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்னும் இந்த கிதாபை சதகத்துல் ஜாரியாவை வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அதற்கான நற்கூலியை நம் அனைவருக்குமே தருவான். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.